கத்தருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா ஊற்றிவிடு எலிசா அவளை நோக்கி நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான் அதற்கு அவள் ஒரு கூடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள் ரெண்டு ராஜாக்கள் நான்கு ரெண்டு இந்த விதவை ஆழ்ந்த துயரத்திலும் கடனிலும் இருந்தாள் தன்னுடைய வீட்டில் தன்னிடத்தில் இருந்தது தனது பிரச்சனைகள் அனைத்தையும் பரிகரிப்பதற்கு போதுமானது என்பதை அவள் அறியாதவளாயிருந்தாள் அவளை பொறுத்த வரையில் ஒரு குடம் எண்ணெய் என்பது அவ்வளவு விலை மதிப்பு உள்ளதாயிருக்கவில்லை இன்று அநேக தேவ ஜனங்களின் நிலை இதுவே பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்கிற நம் அவ் அனைவரிடமும் ஒரு குடம் எண்ணெய் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்கிறது ஆனால் அதன் விலை மதிப்பை நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம் நாம் உண்மையாகவே மண் பாத்திரங்களே ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் ஒரு வல்லமையை ரெண்டு குருந்தியர் நான்கு ஏழு ஒரு பொக்கிஷத்தை கர்த்தர் நமக்குள்ளே வைத்திருக்கிறார் ஜீவனுக்கும் தேவ வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வளமையானது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு தந்திருக்கிறது ரெண்டு பேதரு ஒன்று மூன்று தேவ மனிதன் அந்த விதவைக்கு அளித்த பரிகாரமே இன்று நமது வாழ்க்கை பிரச்சனைகளுக்கும் ஏற்ற பரிகாரமாயிருக்கிறது அது ஊற்றிவிடு என்பதே நீ பரிசுத்த ஆவியாகிய எண்ணெயால் நிறைந்த பாத்திரமாயிருக்கிறாய் பரிசுத்த ஆவியின் பலத்தால் வெறுமையான பாத்திரங்களும் அதாவது வாழ்க்கைகளும் நிரம்பி அவை திருப்தி அடைவதை நீ காண்பாய் அத்துடன் உன்னுடைய எல்லா தேவைகளும் கூட சந்திக்கப்படும் தேவ பிள்ளையே உன்னிலுள்ள ஊற்று தண்ணீரை இறைத்து உன்னை சுற்றிலும்ள்ள தேவையுள்ளவர்களுக்கு ப பகிர்ந்த அளிப்பாயாக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் நீ ஆயத்தமாயிரு அப்போது உன் எதிர்பார்ப்புக்கும் அப்பாற்பட்ட விதத்தில் உன் சொந்த ஜீவியம் நிறைவாக ஆசிர்வதிக்கப்படுவதை நீ காண்பாய் ஆமேன்